தமிழக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்திய விமானப்படை சார்பாக சென்னை மெரினா கடற்கரையில ஒரு சாகச நிகழ்ச்சி இன்று நடத்தப்பட்டது. இந்த சாகச நிகழ்ச்சி நடத்தப்பட்டது பலாயிரக்கணக்கான மக்கள் பார்வையிட்டார்கள். இந்த நிகழ்ச்சியானது சாதனை புத்தகத்தில், உலகத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு சாதனை புத்தகங்கள்ல இடம்பெறுகிறது. உலகத்திலேயே அதிக பார்வையாளர்கள் நேரில் வந்து பார்த்த சாகச நிகழ்ச்சியாக இந்த நிகழ்ச்சி பதியப்பட்டிருக்கிறது வரலாற்றுல. அந்த அளவிற்கு ஒரு சிறப்பு வாய்ந்த நிகழ்ச்சியாக இந்த விமானப்படையினுடைய சாகச நிகழ்ச்சி இருந்திருக்கிறது. இந்த இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த இந்த சாகச நிகழ்ச்சி கடைசியில முடிவுரை நேரத்தில் என்ன நடந்திருக்கு அப்படின்னா, சோக சம்பவங்கள் நிறைய நடந்து ஒரு டிராஜடியா மாறி போச்சு. ஒரு பக்கம் வந்து விமானப்படையோட சாகசங்களை பார்த்து மக்கள் சந்தோஷமா இருக்காங்க. இன்னொரு பக்கம் கூட்ட நெரிசல் தாங்க முடியாம மக்கள் மயங்கி விழுறாங்க. ஒரு சில பேர் இறந்துட்டதா சொல்றாங்க. திருவொற்றியூர்ல இருந்து வந்த ஒரு பையன் இறந்துட்டதாக சொல்றாங்க. அப்புறம் ஜான் ஒருத்தர் இறந்துட்டதா சொல்றாங்க. இந்த மாதிரி மக்கள் வந்து கூட்ட நெரிசல்ல மூச்சு திணறல், அப்புறம் வந்து குடிக்க தண்ணீர் இல்லாம, இந்த மாதிரி வந்து கழிவறை வசதி எல்லாம் எதுவுமே இல்லாம, போதிய அடிப்படை வசதிகள் எதுவும் இல்லாம நிறைய பேர் மயங்கி விழுந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம வெயில் தாக்கமும் அதிகமா இருந்திருக்கு. இந்த மாதிரி பலர் மயங்கி விழுந்து ஒரு சிலர் உயிரிழந்து நாற்பதற்கும் மேற்பட்டோர் மருத்துவமனையில சிகிச்சை பெற்றுட்டு வராங்க. இந்த மாதிரி ஒரு சோக சம்பவமாகவும் இது மாறிவிட்டது. இதற்கு யாரு தான் காரணம்? இங்க வந்து பாத்தீங்கன்னா இப்ப சோசியல் மீடியா விவாதம் போயிட்டு இருக்கு. ஒரு பக்கம் திமுக காரங்க, இன்னொரு பக்கம் பிஜேபி காரங்க அப்படின்னு சொல்லி பயங்கரமா இவங்களுக்குள்ள சண்டை போட்டுட்டு இருக்காங்க. உண்மையிலேயே இதற்கு யார் காரணம், மாநில அரசா மத்திய அரசா அப்படிங்கிற அந்த ஒரு டாபிக் வந்து இப்போ ஓடிக்கிட்டு இருக்கு. இவங்க அவங்கள குறை சொல்ல, அவங்க இவங்களை குறை சொல்ல, இதே தான் நடந்துகிட்டு இருக்கு. உண்மையிலே வந்து இதுல யார் மேல தவறு அப்படிங்கிறத கொஞ்சம் நம்ம தெளிவா பார்க்கத்தான் போகிறோம். முதல்ல இந்த சாகச நிகழ்ச்சியை வந்து ரெண்டா பிரிச்சுக்கணும். சாகச நிகழ்ச்சியை நடத்துவது யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா விமானப்படை நடத்துறாங்க. விமானப்படை வந்து மத்திய அரசாங்கம், அவங்க வந்து ராணுவம், சரிங்களா? அரசாங்கம்னு சொல்றதை விட ராணுவங்கிறது ஒரு தனி டிபார்ட்மெண்ட். ஸோ அது சென்ட்ரல் கவர்மெண்ட்னு வச்சுக்கோங்க. இப்போ விமானப்படை வந்து இதற்கு முன்னால டெல்லியில வந்து விழாலாம் நடத்தியிருக்காங்க. டெல்லியில நடத்தியிருக்காங்க. இன்னும் இந்தியாவுல பல்வேறு நகரங்கள்ல இந்த மாதிரியான விமானப்படை சாகசங்கள்லாம் அதிகமா நடந்திருக்கு. இப்போ டெல்லியில வந்து நடக்குது அப்படின்னா அங்க என்ன செய்வாங்கன்னா, டெல்லியில விமானப்படை சாகசம் நடக்குது, அவங்க வந்து ஒரு இடம் தேர்வு பண்ணிட்டாங்க அப்படின்னா அந்த இடத்துல விமானப்படை சாகச நிகழ்ச்சிகள் அதற்கு தேவையானதை வந்து ராணுவம் வந்து அந்த விமானப்படை சார்பாக செஞ்சிருவாங்க. எத்தனை விமானங்கள் தேவைப்படும், விமான விமானிகள், விமானம் ஓட்டக்கூடிய விமானிகள், அவங்களுக்கு தேவையானதை எல்லாத்தையும் அவங்க செஞ்சிருவாங்க. பார்வையாளர்கள் வராங்க அப்படின்னா அந்த பார்வையாளர்கள் வந்து அமர்வதற்கு இந்த மாதிரியான வேலைகள், அவங்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகள், இதெல்லாம் யார் பண்ணுவாங்க அப்படின்னா டெல்லி மாநகராட்சி தான் செய்யும். ஏன்னா டெல்லி மாநகராட்சி கிட்ட அனுமதி வாங்கிட்டு தான் விமானப்படை இந்த சாகச நிகழ்ச்சியை செய்வாங்க. டெல்லி மாநகராட்சியில போயிட்டு பர்மிஷன் வாங்கணும், அங்க வந்து போலீஸ் கிட்ட பர்மிஷன் வாங்கணும், மாநகராட்சி மேயர்கிட்ட பர்மிஷன் வாங்கணும். இந்த மாதிரி மாநில அரசாங்கத்திடம் அனுமதி வாங்க வேண்டும். பர்மிஷன் வாங்கிட்டு இந்த மாதிரி விமானப்படை சாகச நிகழ்ச்சி நடத்துறாங்க அப்படின்னா எவ்வளவு பேர் கூடுவாங்க அப்படிங்கிறதும் வந்து மாநகராட்சிக்கு நல்லா தெரியும். ஒரு ஆயிரக்கணக்கான பேர் கூடுவாங்க. ஒரு ஆயிரத்துல இருந்து ரெண்டாயிரம் பேர் கூடுறாங்க அப்படின்னாவே அதுவே வந்து ஒரு பெரிய கூட்டம் தான். அதையும் தாண்டி ஒரு பத்தாயிரம் பேருக்கு மேல கூடுவாங்க அப்படிங்கறதெல்லாம் வந்து மாநகராட்சிக்கு நல்லா தெரியும் அங்க டெல்லியில வந்து, சரிங்களா? சோ ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு சாகச நிகழ்ச்சினா குழந்தைங்களோட குடும்பத்தோட எல்லாரும் வருவாங்கன்னு தெரியும், இவ்வளவு பேர் கூடுறாங்க அப்படிங்கிறதும் தெரியும். அதற்கு ஏற்றார் போல இவங்க அடிப்படை வசதிகளை அங்க செஞ்சு வச்சிருப்பாங்க. கழிவறை வசதி, குடிநீர் வசதி வச்சிருந்திருப்பாங்க. இந்த மாதிரியான போதிய அடிப்படை வசதிகளை வச்சிருந்திருப்பாங்க. சோ அப்படி இருக்கும் பொழுது ஒரு ப்ராப்பரா முன் ஏற்பாடுகளை வந்து டெல்லி மாநகராட்சி செஞ்சிருப்பாங்க. அதனால அங்க வந்து எந்த பிரச்சனையுமே இல்லை. எங்க? டெல்லியில. ஏன்னா இதற்கு முன்னால டெல்லியில தான் நடந்துச்சு. இப்போ அடுத்ததா சென்னையில வந்து கொண்டு வந்திருக்காங்க. சென்னையில இங்க கொண்டு வரும் பொழுது இங்க யார் இருக்காங்க? திமுக இருக்கிறாங்க. இப்போ நான் வந்து ஒரு விஷயம் சொல்றேன். திமுக இங்க தமிழ்நாட்டுல ஆட்சியில இருக்கு. இந்த விமானப்படை சாகச நிகழ்ச்சி என்பது ராணுவம் சம்பந்தப்பட்டது, தேசப்பற்று சம்பந்தப்பட்டது. அப்ப இங்க வரக்கூடிய மக்கள் இந்த சாகச நிகழ்ச்சியை பார்த்துட்டு அவங்களுக்குள்ள ஒரு தேசப்பற்று வரும். அந்த தேசப்பற்று வந்துச்சு அப்படின்னா திமுக இங்க காலி, சரிங்களா? திமுக திமுகவுக்கு எதிராக தேசப்பற்று வந்துருச்சு அப்படின்னாவே அவன் திமுகவை விரும்ப மாட்டான். அப்ப இங்க இருக்கக்கூடிய மக்கள் விமானப்படை சாகச நிகழ்ச்சியை பார்த்துட்டு இவங்களுக்கு தேசப்பற்று வந்துருச்சுன்னா அதை மறக்கடிக்கணுமா இல்லையா? அப்ப என்ன பண்ணணும்? பார்க்க வரவங்களை சிக்கல்ல விடணும். அவங்களுக்கு எந்த அடிப்படை வசதியும் செஞ்சு தரக்கூடாது. அவங்கள வந்து குடிக்க தண்ணி வைக்க கூடாது, எதுவும் வைக்க விடாம ஒரு ப்ராப்பர் அரேஞ்ச்மெண்ட் எதுவுமே பண்ணாம அப்படியே கூட்டத்தை உள்ள விட்டுருங்க. அவங்களே நெரிசல்ல ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை போட்டுக்கிட்டு மயங்கி விழுந்துகிட்டு சாவாங்க. அது பிளாஷ் நியூஸ் ஆகும், பிளாஷ் நியூஸ் ஆகும். அதற்கு பிறகு அது வந்து மீடியால வந்ததுக்கு அப்புறம் இனிமே இந்த மாதிரி நிகழ்ச்சினா போகக்கூடாது அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டுக்கு மக்கள் வந்துருவாங்க. இதைத்தான் திமுக அரசு விரும்பியது, சரிங்களா? திமுக அரசாங்கம் நினைச்சிருந்தா, சென்னை மாநகராட்சி நினைச்சிருந்தா இது ஒண்ணும் அந்த அளவுக்கு பெரிய கூட்டம்லாம் கிடையாது. இதை விட பெரிய கூட்டம்லாம் கூடியிருக்கு, சரிங்களா? சேப்பாக்கத்துல ஐபிஎல் மேட்ச் பாக்குறதுக்கு ஸ்டேடியத்துல அவ்வளவு கூட்டம் கூடுது இல்லையா? அந்த மாதிரிதான் இதுவும். சோ இது வந்து இதற்கு முன்னால ஜல்லிக்கட்டு போராட்டம்லாம் நடந்தது. திமுக எதிர்கட்சியா இருக்கும்போது இந்த ஜல்லிக்கட்டு போராட்டம் நடத்தும் பொழுது அங்க அந்த நேரத்துல எல்லாம் வந்து யாருமே இந்த மாதிரி மயங்கி விழுந்தாங்கன்னு எந்த நியூஸும் போடல. அன்னைக்கு எதிர்கட்சியா இருந்த திமுக போயிட்டு அங்க இருக்கிறவங்களுக்கு சாப்பாடு கொடுத்தாங்க, தண்ணி கொடுத்தாங்க, எல்லா உதவியும் செஞ்சாங்க. எப்போ இந்த ஜல்லிக்கட்டு போராட்டம் நடந்தப்போ. ஏன்னா அப்ப ஆளுங்கட்சி அதிமுகங்கிறதுனால அரசியல் செய்வதற்காக திமுகவினர் உள்ள நுழைஞ்சி அங்க குடிநீர் கொடுக்கறது, பிரியாணி கொடுக்கறது, மாட்டுக்கு மாட்டை காப்பாத்தணும்னு போராட்டம், அதுல வந்து மாட்டுக்கறி பிரியாணி கொடுக்கறது, இந்த மாதிரி எல்லாரையும் நல்லா கவனிச்சுக்கிட்டாங்க திமுக கட்சிக்காரங்க. ஏன் கவனிச்சுக்கிட்டாங்க? அவங்களுக்கு அங்கே அரசியல் ஆதாயம் இருக்கிறது திமுகவினருக்கு. அதனால அந்த ஜல்லிக்கட்டு போராட்டம் நடந்த பொழுது அந்த போராட்டத்துல வந்துகிட்ட அத்தனை பேரையும் திமுக கட்சிக்காரங்க நல்லா கவனிச்சுக்கிட்டாங்க. ஆனா இப்போ இந்த சாகச நிகழ்ச்சி வரும்பொழுது சென்னை மாநகராட்சியும் கண்டுகொள்ளவில்லை. சரி, நம்ம கட்சி தானே ஆளுது தமிழ்நாட்டுல, சென்னையில நம்ம தானே ஆண்டுகிட்டு இருக்கோம், அப்ப மக்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா நம்ம கட்சிக்கு கெட்ட பேர் வருமே, நம்ம ஆட்சிக்கு கெட்ட பேர் வருமே அப்படின்னு திமுக கட்சிக்காரங்களும் நினைக்கல. அவங்களும் ஏதாவது செஞ்சிருக்கலாம், எதுவுமே செய்யல. சோ மாநகராட்சி, திமுக அரசாங்கம் இவர்கள் திட்டமிட்டு வேண்டுமென்றே மக்கள் வந்து இந்த மாதிரியான விமான சாகச நிகழ்ச்சி இனிமே நடத்தினா வரவே கூடாது, சென்ட்ரல் கவர்மெண்ட் மேல கோபம் வரணும் மக்களுக்கு அப்படிங்கிறதுக்காக வேணும்னே வந்து இந்த மாதிரி எந்த ஒரு அரேஞ்ச்மெண்ட்டும் செய்யாம விட்டுட்டாங்க அப்படிங்கிற ஒரு சந்தேகம் இருக்கிறது. ஏன் சொல்றேன்னா, வரக்கூடிய மக்கள் வந்து சாகச நிகழ்ச்சிகளை பார்த்துட்டு அவங்களுக்கு ஒரு தேசப்பற்று வரும், அப்புறம் ராணுவம் எந்த அளவுக்கு கஷ்டப்படுறாங்க அப்படிங்கறதெல்லாம் வரும். தேசப்பற்று வந்துச்சுனாவே அவன் திமுகவுக்கு ஓட்டு போட மாட்டான். தேசப்பற்று இருக்கிற எவனுமே ஓட்டு போட மாட்டான், சத்தியமா சொல்றேன். ஸோ தேசத்திற்கு எதிரானவர்கள் தான் திமுகவினர். இப்ப இந்தியாவிற்கு எதிரானவர்கள், சுதந்திர தினத்தை கருப்பு தினம்னு சொன்னவங்க இவங்க. அப்புறம் இவங்க எப்படி தேசப்பற்றை ஊக்குவிக்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சிக்கு இவங்க சப்போர்ட் பண்ணுவாங்க? திமுக எப்படி ஊக்குவிக்கும் அதை? இப்போ ஒரு கார் பந்தயம் வச்சா திமுக காரங்க வந்து சப்போர்ட் பண்ணுவாங்க. கார் பந்தயம் இப்ப வைக்கிறாங்க இல்லையா, கார் பந்தயம் வைக்கிறது இல்ல இவங்களுடைய கட்சி மாநாடு. இப்ப மெரினாவிலே இவங்களுடைய கட்சி சார்பா ஏதாவது வைக்கிறாங்கன்னு வைங்களேன். இப்ப உதாரணத்துக்கு வந்து மக்கள் எல்லாரும் அப்படியே கலைஞர் சமாதியை பார்க்க வந்துட்டாங்க, அப்படியே கூட்டம் பயங்கரமா கூடிடுச்சு. அப்ப என்ன பண்ணுவாங்க இவங்க? அப்படியே ஓடி போய் அந்த மக்களை தாங்குவாங்க. ஆனா இங்க வந்திருக்கிறது எதுக்கு வந்திருக்கிறாங்க? மத்திய அரசாங்கம் ராணுவம் சார்பாக நடத்தப்படுற ஒரு நிகழ்ச்சி, இதை மக்கள் பார்க்க வந்திருக்கிறாங்க. இதனால திமுகவுக்கு எந்த ஆதாயமும் இல்லை. அது மட்டும் இல்லாம சென்ட்ரல் கவர்மெண்ட் மேல ஒரு வெறுப்பு வரணும், ராணுவ அதிக அதிகாரிகள் மேல ஒரு வெறுப்பு வரணும் பொது பொதுமக்களுக்கு. அதனால அந்த மாதிரி மக்களுக்கு வந்து வெறுப்பை தூண்டணும் அப்படின்னா எந்த ஒரு அடிப்படை வசதியும் செய்யக்கூடாது. இப்ப வரக்கூடிய மக்கள் யாரை திட்டுறாங்க? ஒரு விவரம் தெரிஞ்சவங்க மாநகராட்சி அதிகாரிகளை திட்டுறாங்க, நீங்க வந்து ப்ராப்பர் அரேஞ்ச்மெண்ட் பண்ணல, ஏன்னா மாநில அரசு நீங்க தானே, சென்னையை நீங்க தானே ஆண்டுட்டு இருக்கீங்க, அப்ப நீங்க தானே வந்து எல்லாத்தையும் செஞ்சிருக்கணும் அப்படின்னு விவரம் தெரிஞ்சவங்க சொல்றாங்க. சென்னை மாநகராட்சியை திட்டுறாங்க, திமுக அரசாங்கத்தை திட்டுறாங்க. ஆனா விவரம் தெரியாத மக்கள் என்ன நினைப்பாங்க? சோ ராணுவம் வந்து ஒரு நிகழ்ச்சியை நடத்துது, சென்ட்ரல் கவர்மெண்ட் தான் நடத்துறாங்க அப்படிங்கும் பொழுது அப்ப எல்லாரும் சென்ட்ரல் கவர்மெண்ட்டை திட்ட ஆரம்பிக்கிறாங்க. இப்ப வந்த கூட்டத்துல பாதி பேர் வந்து அப்படிதான் நடந்துக்கிறாங்க. ஆக்சுவலா வந்து இந்த இந்த மாதிரியான கூட்டம் வந்து கூடுது அப்படின்னா இதற்கு சென்னையில யார் பொறுப்பேற்றுக்கணும் அப்படின்னா சென்னை மாநகராட்சி தான். நீங்க குடிக்க தண்ணி வைக்கிறதுல உங்களுக்கு என்னங்க பிரச்சனை? எவ்வளவு வரி வசூல் பண்றீங்க, எத்தனாயிரம் கோடி சம்பாதிக்கிறீங்க? சென்னையில எவ்வளவு வரி வசூல், சொத்து வரியில இருந்து தண்ணி வரியில இருந்து எவ்வளவு வரி வசூல் பண்ணி நல்லா சம்பாதிக்கிறீங்க சென்னை மாநகராட்சி. இவ்வளவு மக்கள் கூடுறாங்களே, அவங்களுக்கு குடிக்க கொஞ்சம் தண்ணி வைக்கலாம்ல. மாநகராட்சி கிட்ட பர்மிஷன் வாங்கிட்டு தானே ராணுவம் வந்து இந்த நிகழ்ச்சியை நடத்துறாங்க. சென்னை மாநகராட்சி கிட்ட பர்மிஷன் வாங்கணும், tamilnadu கவர்மெண்ட் கிட்ட பர்மிஷன் வாங்கணும். மெரினா பீச்ல வந்து இவ்வளவு பேர் நிகழ்ச்சி நடத்துறதுன்னா சும்மா கிடையாது. காவல்துறை கிட்ட பர்மிஷன் வாங்கணும். எல்லார்கிட்டையும் முன் அனுமதி வாங்கிட்டு தான் முன்கூட்டியே திட்டமிட்ட நிகழ்ச்சி இது. அப்படி முன்கூட்டியே திட்டமிட்ட திட்டமிட்ட அந்த நிகழ்ச்சிக்கு சென்னை மாநகராட்சியும் திமுக அரசாங்கம் சார்பாகவும் எந்த ஒரு அடிப்படை வசதிகளும் பொதுமக்களுக்கு செஞ்சு தரல அப்படின்னா இதுக்கு பேர் என்ன? அப்ப இது வந்து ஒரு பழிவாங்கும் நடவடிக்கை. இதை வந்து அந்த கூட்டத்தை அப்படியே வந்தவங்களுக்கு வந்து ஏண்டா வந்தோம் அப்படின்னு அவங்க வெறுத்து போகணும். இனிமே வந்து சாகச நிகழ்ச்சி நடந்தாலோ ராணுவ சம்பந்தமான நிகழ்ச்சி நடந்தாலோ பொதுமக்கள் வரக்கூடாது, அவங்க வந்து அவங்களுக்கு வந்து தேசப்பற்றே வரக்கூடாது, இவங்களை வந்து வெறுத்து போகணும் மக்கள் அப்படிங்கிற அந்த ஒரு மைண்ட் செட் தான் திமுகவுக்கு இருக்கு. மக்களை வந்து வெறுப்படைய செய்யணும். அப்படி அப்படிதான் இவங்க செஞ்சிருக்கிறாங்க. அவங்க நினைச்ச மாதிரியே நடந்திருக்கு. இப்ப வந்த மக்கள் எல்லாம் ஏண்டா வந்தோம்னு வெறுத்து போற அளவுக்கு சோகமா போயிட்டு இருக்காங்க வீட்டுக்கு. இது எந்த அளவுக்கு பாருங்களேன். ஒரு இப்ப இவ்வளவு கூட்டம் கூடுதுன்னா அதுக்கு ஏத்த பேருந்துகளையும் அந்த பக்கம் அதிகமா விடணும். அதையும் வந்து மாநகராட்சி சார்பா சரியா செய்யல. சரி, இவ்வளவு ஒரு குடிக்க தண்ணி வச்சிருந்திருக்கலாம், இல்ல தற்காலிக கழிவறைகள் நிறைய வச்சிருந்திருக்கலாம். இதெல்லாம் எதையுமே பண்ணல இவங்க. இதுதான் நான் சொல்றேன்ல, திமுக வந்து இதையும் வந்து எப்படி ஒரு அரசியலாக மாற்றுவது. ராணுவம் சம்பந்தமான ஒரு நிகழ்ச்சி நடக்குது அப்படின்னா அதை பார்க்க மக்கள் வருகிறார்கள். அதை வைத்து எப்படி பிஜேபி அந்த கூட்டத்தை அப்படியே எப்படி சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு எதிராக திருப்புறது, அந்த கூட்டத்தை எப்படி அப்படியே நம்ம நாட்டுக்கு எதிராக திருப்புறது அப்படிங்கிற அந்த மாதிரியான ஒரு கேவலமான சூழ்ச்சிகரமான வேலையை தான் திமுக அரசாங்கமும் சென்னை மாநகராட்சியும் இணைந்து செய்திருக்கிறது. சென்னை மாநகராட்சி மேயர் யாரு? அப்புறம் எல்லா எல்லாருமே கூட்டு களவாணிகள் தான். சோ இது வந்து ஒரு திட்டமிட்டு வரக்கூடிய மக்களை வேணும்னே அலக்கழிச்சு அவங்களுக்கு வந்து வெறுப்பு வரணும் அப்படிங்கிறதுக்காக திமுக அரசாங்கம் திட்டமிட்டு இது செய்திருக்கிறது என்ற ஒரு குற்றச்சா குற்றச்சாட்டை நான் முன்வைக்கிறேன். இப்போ உங்களுக்கு தெளிவா தெரிஞ்சிருக்கும் யார் மீது தவறு அப்படின்னு. நிகழ்ச்சி நடத்துறது மட்டும்தான் ராணுவம், விமானப்படை. மற்றபடி இங்க கீழே வந்து பார்வையாளர்கள் அரேஞ்ச் பண்ணி இது எல்லாத்தையும் வந்து யார் செய்யணும்னா மாநகராட்சி தான் செய்யணும். மாநகராட்சியும் மாநில அரசும் தான் செய்யணும். சரிங்களா? இதுதான் வந்து ப்ராப்பர் நடைமுறை. இதை திமுக வேண்டுமென்றே அரசியலாக மாற்றுவதற்காக இப்படி செய்திருக்கிறது என்று சொல்லிக்கொண்டு இந்த பதிவை முடித்துக் கொள்கிறேன். இந்த பதிவு பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல தாராளமா பதிவு செய்யலாம். மீண்டும் அடுத்த நல்ல பதிவோடு உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.